வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல night மறுபடியும் ஒரு பஞ்சாயத்து. இதுல ரெண்டு பேரை வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல. எஃப்ஜே போன வாரம் தான் வந்து விஜேஎஸ் போட்டு பொழந்தாரு. அதாவது நாக் அவுட் பண்ணிட்டு அடிச்சுட்டு வெளியே போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, அது பண்ணாத, வெற்றுவன் சொல்லாத, வார்த்தையில கவனமாயிரு அப்படின்லாம் சொன்னார்ல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா திருந்தல. நம்ம அப்பவே சொன்னோம், இங்க விஜேஎஸ் பேசும்போதே பார்த்தீங்கன்னா முன்னாடி முந்திக்கிட்டு வந்து ஓகேண்ணா ஓகே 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 ஓகேன்னு சொல்றான்ல, இவன் திருந்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்பவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் பண்றாரு. பிரச்சனை எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, திவாகர் வெர்சஸ் சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஃபைட் பார்த்தோம்ல, அதுல பிரஜன் நடுவில் வந்தாரு, கை நீட்டி பேசாத அப்படின்னாரு. அதுக்கப்புறம் விக்கல்ஸ் வந்து அவரை கூப்பிட்டு போனாரு, கூப்பிட்டு போக சொன்னாங்க சாண்ட்ரா. ஸோ இங்க வந்து என்ன சொன்னாங்க சிம்பிளா, இங்க வந்து கிரிஞ்சியா இருக்கு வாட்டர் மெலான் அப்படிங்கிறது, வேற பேர் வச்சுக்கலாம்ல, உங்களுக்கு தோணலையா அப்படின்னு கேட்டாங்க. <laughs> அவ்வளவுதான், கோடிக்கணக்கான மக்களை நீங்க வந்து கொச்சைப்படுத்துறீங்க அப்படின்லாம் பேசினாரு. இப்ப பாத்தீங்கன்னா இங்க பிரியங்கா கெஸ்டா வந்திருக்கிறாங்கல்ல, அவங்க பிரியங்கா வந்து ஊமை குத்தா குத்துவாங்க, நக்கலா தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஓ உங்களுக்கு அப்படியெல்லாம் இருக்கா, பேர் பயங்கரமா ரீச்சுங்க நீங்க, நான் கூட ஷேர் பண்ணிருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவருடைய ரீச் பாத்தீங்கன்னா கானா வினோத் திவாகர் ரெண்டு பேருடைய ரீச்சுமே வந்து எதனால ரீச் ஆனாங்க, ரெண்டு பேருமே அது கிரெடிட் எடுத்துக்க முடியாது. ஏன்னா அது வந்து சண்டை, ரெண்டு பேருக்குமான சண்டை ஒன்று நடந்தது. அந்த சண்டையில என்ன பேசுறதுன்னு தெரியாம இவர் வந்து அவரை முறைக்க, அவர் வந்து இவரை முறைக்க, ரெண்டு பேரும் முறைச்சிட்டே இருந்தாங்க பாருங்க ஒரு 2 நிமிஷம். அதுதான் பாத்தீங்கன்னா வைரல் ஆச்சு. அது எல்லாருக்கும் பாக்குறதுக்கு ஃபன்னா இருந்தது. ஸோ இப்போ அது மாதிரி அந்த விஷயம் தான் சொல்றாங்க அவங்க பிரியங்கா, அது வந்து பயங்கர வைரல் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே விஜேஎஸ் அதை பத்தி சொல்லியிருந்தாரு. இங்க மற்ற பிக் பாஸ் அந்த ஷோல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் பாத்துக்கிறது வந்து வைரல் ஆகும். இங்க தமிழ்ல மட்டும் பாத்தீங்கன்னா ஆணும் ஆணும் பாத்துக்கிறது வந்து வைரல் ஆயிருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு ட்ரோல் பண்ணியிருந்தாருல. ஸோ இப்போ அந்த விஷயம் தான், அந்த மாதிரி சில விஷயங்களை இவங்க சொன்னாங்க. தர்பூசணி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்துலயும் உங்க போட்டோ தாங்க ஒட்டிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் வந்து ஒரு கண்ணி வெடி மாதிரி தான், அது கெஸ்டா இருந்தாலும் இருக்கிற கண்டஸ்டண்டா இருந்தாலும். ஸோ அதனால மற்ற மக்கள் முன்னாடி இவங்க இருக்கிறாங்கல்ல, அதனால வந்து பாருங்க அந்த ஆள் வந்து இருக்கலாங்க, மண்டை வண்டியில நட்டு கண்டவனா இருக்கலாம், பட் இவங்க எப்படிங்க வந்து இதெல்லாம் சொல்லலாம், இப்படி ஹேண்டில் பண்ணலாமா, இப்படி ட்ரோல் பண்ணலாமா அப்படின்லாம் கூட கேட்டுருவாங்க. மக்கள் கழுவி ஊத்துவாங்க, காரி துப்புவாங்க. ஆனா வந்து ஒரு செலிபிரிட்டி இதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி வந்துடும். அதனால எல்லாருமே பார்த்து பம்மி தான் பேசுவாங்க. அப்படியே ஹேண்டில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இவரும் கலாய்ச்சிட்டு இருந்தாரு தீபக் கூட பார்த்தீங்கன்னா, அப்படியே நடிப்பு ஆர்வம் அப்படின்லாம் சொல்லும்போது, தாகம் அப்படின்லாம் சொல்லும்போது தண்ணியை கூடி தண்ணியை கூடி அப்படின்ட்டு இருந்தார்ல. ஸோ இந்த மாதிரி கலாய்க்கிறாங்க அங்கங்க, கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இவ்வளோ வருது. கண்ட்ரோல் பண்ணாம விட்டா இறங்கி அடிப்பாங்க.
இப்ப பிரியங்கா வந்து பாராட்டிட்டாங்களாம், நீங்க வந்து பேசுனது வந்து இல்லை, நீங்க வந்து பயங்கர ரீச்சு, உங்களுக்கு பயங்கர ரீச் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வியனா கிட்ட நைட்டு ஷேர் பண்றாரு. இங்க எப்பவுமே பெருமையா பேசிட்டு இருப்பார்ல தன்னை, அந்த வாட்டர் மெலான் இங்க கிச்சன்ல வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. கிச்சன் அந்த ஸ்லாபுக்கு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பிரஜன் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப இங்க பேசும்போது பிரியங்கா வந்து நான் இண்டஸ்ட்ரியே கலக்க போறேன், ஹீரோவா போறேன்லாம் சொல்றாரு. அது நிறைய முறை சொல்லிட்டாருன்னு வச்சுங்களேன். இப்ப பிரியங்கா வந்து என்னை பாராட்டினாங்க, பயங்கர ரீச்சா, பெரிய ரீச்சா அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க காமெடியெல்லாம் சொல்ல அப்படின்னு இவர் சொல்றாரு. வியனாவும் பாத்தீங்கன்னா ஆமா ஆமா காமெடியெல்லாம் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதுக்கு இவர் பாத்தீங்கன்னா இது இப்படி இருக்கு, ஆனா வந்து இங்க நிறைய பைத்தியங்கள்லாம் இருக்கு, இந்த சில பைத்தியங்கள்லாம் என்ன பண்ணோம்னா இதை கூட அவங்க காமெடியா சொன்னாங்க, அதை போய் சீரியஸா எடுத்துக்கிட்டான் அப்படின்னு இந்த நிறைய பைத்தியங்கள் சில பைத்தியங்கள்லாம் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றாரு. இப்ப அதுவரை கிளீன் பண்ணிட்டு இருந்த தொடப்பத்தை வச்சுட்டு இருந்த பிரஜனுக்கு வந்து அங்க ட்ரிகர் ஆயிடுச்சு. ஆகும்ல, நேத்து தான் வந்து பஞ்சாயத்து வந்திருக்கு, கிட்டத்தட்ட இதை மீன் பண்ணி தானே இது வந்து உங்களுக்கு கிரிஞ்சா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கேட்க போயிட்டு அதனால அவர் வந்து பேச நீங்க கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னு பேச, பேட் கேரக்டர் ஏன்டா பேசின இதெல்லாம் பேசினாங்க. அப்ப நடுவுல கை நீட்டி பேசாத அப்படின்லாம் கணவர் வந்துட்டாரு இங்க பிரஜன், அது முன்னாடி ஃபைட்ல. இப்ப இந்த மாதிரி பேசுனதும் பாத்தீங்கன்னா அப்ப சாண்ட்ராவையும் என்னையும் தான் சொல்றியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துக்கிட்டு நேரா வந்து தொடப்பத்தை வேற கையில வச்சிருந்தாரா, ஏதாவது பேசுறதா இருந்தா முன்னாடி மூஞ்சிக்கு நேரா பேசு, நேரா பேசு, இந்த மாதிரிலாம் பின்னாடி பேசாத அப்படின்லாம் சொல்ல சாண்ட்ராவும் வந்துட்டாங்க. நம்ம முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உள்ள போறாங்க ஒன்னா, ஒருத்தருக்கு ஒரு ஏதாவது பிரச்சனைனா இன்னொருத்தர் ஆப்வியஸா அங்க போக வேண்டியிருக்கும். நார்மலா இப்ப கண்டஸ்டன்ஸா வந்து அங்க பாண்ட் வர்றது அது வேற. இப்படி இவங்க ஒன்னா போனாங்கன்னா இவங்க பிரச்சனைல வந்து நின்னே ஆகணும், நிக்கலனாலும் அது வந்து கொஸ்டின் பண்ணப்படும். ஸோ அப்படி சாண்ட்ரா வந்துட்டாங்க. வந்ததும் இவர் வந்து சொல்றாரு, என்ன சொன்னாவன் ஏன்னா இங்க வந்து உண்மையை சொல்லுங்க, பொய் சொல்லாதீங்க, என்ன சொன்னான்னு போது அவங்க சொல்றாங்க, ஆமா இந்த மாதிரி வந்து சில பைத்தியங்கள் பைத்தியங்கள் அப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மூஞ்சிக்கு நேரா பேசுறான்னு போது நாங்க பேசிட்டு இருக்கிறோம், இது எங்களுக்கான கான்வர்சேஷன் அப்படிங்கிறாரு. அவங்க சும்மா வீம்புக்காக வந்து பண்ணிட்டு இருக்காங்க, வீம்புக்காக பேசுறாங்க சொன்ன உடனே இவங்க ட்ரிகர் ஆயிட்டாங்க. சாண்ட்ரா, இது வீம்புக்காக, என்ன வீம்புக்காக, என்ன வீம்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்ப இந்த பிரச்சனை போது உள்ள வந்து கெஸ்ட்லாம் இருக்கிறாங்க, இங்க சண்டை போட வேணா வெளியே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து கூப்பிடுறாங்க. ஆனா அவர் வந்து வெளியெல்லாம் வரமாட்டேங்கிறாரு. நான் இங்க பேசிட்டு இருந்தேன், எது வந்தாலும் விஜய் சேதுபதி சார்கிட்ட பேசிக்கலாம், ஏன்னா எது வந்தாலும் அவர் ஸ்ட்ரைட்டா அங்கதானே பேசுவாரு. அந்த இடத்துல இவங்க கூட சொல்லியிருந்தாங்க சாண்ட்ரா, என்ன எதுனாலும் அங்க பேசுறேன்ற, பிக் பாஸ் கிட்ட பேசுறேன்ற, இங்க பேசு, சம்மந்தப்பட்டவங்க கிட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு இதுல ட்ரிகர் ஆயிட்டு இப்ப பார்வதி எல்லாம் வர்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த தொடப்பம் கையில் வச்சுட்டு இருக்கும்போதே வியனா சொன்னாங்க, அண்ணே தொடப்பண்ணே, தொடப்பத்தை கீழே இறக்குங்கண்ணே இறக்குங்கண்ணேன்னு. அதுக்கப்புறம் கனி அதை கேட்டு வாங்கிட்டாங்க, தொடப்பத்தை வச்சுட்டு போகாதீங்க கோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறமா வந்து ஆம்பளையா இருந்தா மூஞ்சிக்கு நேரா பேசுறான், ஆம்பளையா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கு நேரா பேசுறான்னு சொல்லிட்டு இருக்காரு. பார்வதி மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. இவர் என்ன ஒரு ஆம்பளை பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணுமா? இல்லைன்னா ஏற்கனவே நண்பர் ஒருத்தர் சொன்னார்ல, பேர் வச்சார்ல, இவருக்கு பேப்பர் ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பேர் இருக்கு. ஆனா நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார் அர்ணவ் அப்படின்னு சொல்லிட்டு, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குல்ல இவரை பார்க்கும் போதேவ. எதுக்கு இந்த இடத்துல ஆம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு வரணும் அப்படின்னு தான் நமக்கு தெரியல. அது இல்லாம அந்த ஆக்ஷன் வேற வருது, மூஞ்சிக்கு நேரா பேசுறா, யார பைத்தியன்ற யார பைத்தியன்றன்னு சொல்லிட்டு அவங்க வேற சாண்ட்ரா வேற கேட்டு இருந்தாங்க. இப்படி கேட்கும்போது அவங்க உங்களை சொல்லுங்க, எங்களுக்குள்ளதாங்க பேசிட்டு இருந்தோம், இல்லை இங்கே தாங்க பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லும் போது சாண்ட்ரா ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்தாங்க. ஏங்க அவருக்கு இந்த பழக்கம் இருக்குங்க, யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்கள கிராஸ் பண்ணி போகும்போது இந்த மாதிரி பேசுற பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கரெக்டா பார்த்துருக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் பிக் பாஸ். ஏன்னா திவாகர் நிறைய இடங்கள்ல அதை பண்ணுவாரு. இங்க அவரை கிண்டல் பண்றாங்க, கிண்டல் பண்றவங்க இருக்கிறாங்கன்னு தெரியும், அவங்க கிண்டல் பண்ணுவாங்க, இல்லை கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அவங்கள தாண்டி போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லிட்டே போவார், வேணே ட்ரிகர் பண்ற மாதிரி. அவர் நேரா வந்து பேச மாட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க சண்டைக்கு போறாங்கல்ல, அவங்க வார்த்தையை விட்டுருவாங்க. அப்புறம் வந்து எல்லாரும் சேர்ந்து இவரை கார்னர் பண்ற மாதிரி ஆயிடும். அது வந்து அவங்க கரெக்டாகவே புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுதான் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நேரா பேச மாட்டா, அப்படி யாரையாவது பேசணும்னா இப்படி ஜாடியா பேசுறது வந்து அவருடைய பழக்கம் அது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இவர் வந்து திவாகர் ஒண்ணுமே தெரியாத அப்பாவி அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்ப ரீல்ஸ் பண்ற பைத்தியங்கள்லாம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா சொல்ற முடியுமா? வீட்டுக்குள்ள சொன்னா வந்து நானும் தானே ரீல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வருவார்ல சண்டைக்கு. இல்ல பார்வதி கூட போய் உட்காந்துக்கிட்டு, இல்லம்மா அதாவதுமா ரீல்மா இங்க நான் தானம்மா பண்றேன், நான் ரீல் பண்றது ஃபேமஸ் இல்லம்மா, அப்ப என்ன தானம்மா சொல்றாங்கன்னு அர்த்தம். இல்லைங்க வெளியே நிறைய பேர் பண்றாங்களே, அது வெளியே இல்லம்மா சொல்லணும், அது இங்க சொல்லக்கூடாது இல்லம்மா, இங்கன்னா நான் தானம்மா அப்படின்னு அவர் சொல்லுவார்ல. ஸோ அதை தான் அந்த இடத்துல பார்க்கணும். இப்ப இவர் வாண்டடா தான் இது ஒரு கேமாவே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல எதுக்கு பைத்தியக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சில பைத்தியங்க, இந்த ஆள் பைத்தியமான்ட்டு பாக்குற எல்லாரையும் பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். இதுல காமெடி என்னன்னா இன்னொரு இடத்துல இவரு சரியா வச்சு செஞ்சுட்டாரு தீபக். தீபக் வந்து சொல்ற என்பிடினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவரு தானே ஐபிஆர் நான் தான் சார் இன்ட்ரோ பண்ணேன் அப்படின்லாம் சொன்னார்ல திவாகர் அந்த ஜூஸ் டாஸ்க்ல, இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு, நீ பண்ணதெல்லாம் இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப்பா பண்ணாங்க நீ, அதுக்காக மார்க் போட்ட, சுபிக்ஷா சேலையை கட்டு வந்தது தானே மார்க் போட்ட. ஸோ இவரை பார்த்துட்டு இப்போ வந்து சொல்றாரு என்பிடினா என்னன்னு தெரியுமான்னு கேட்கும்போது தெரியாது அப்படிங்கிறாரு. அவர்கிட்ட நாசிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டர், அதாவது உங்களுக்கு சரின்னு தோணும், ஆனா வந்து அது தப்பா இருக்கும், அதனால அதை ஒரு முறை செக் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே சொல்லிட்டாரு. இப்போ இதை பத்தியும் வேற இடத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாருன்னு வச்சுங்களேன், என்னை பார்த்து நோயாளின்னு சொல்லிட்டாரு, I'm doctor PPT அப்படின்லாம் சொல்லுவாரு. ஸோ இதையும் கேஸ் ஆக்கலாம் அப்படின்னு கூட இப்போ ஸ்ட்ரைட்டா நெகட்டிவா இன்னும் சொல்ல, அப்படி நெகட்டிவா திரும்புற மாதிரி இருந்துச்சுன்னா இதை ஒரு கம்ப்ளைண்டா எடுத்துட்டு வருவாரு நிச்சயமா. பார்வதி கூட போய் உட்காந்து ரெஜிஸ்டர் பண்ணுவாரு.
ஏன்னா எல்லாருக்குமே அந்த சந்தேகம் வருது இல்ல. இதை தானே சாண்ட்ரா வேற மாதிரி கேட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு கிரிஞ்சா தெரியுது, உங்களுக்கு அது கிரிஞ்சா தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தானே அவர் அவ்வளோ பேசினாரு, பேட் கேரக்டர் அப்படின்லாம் கூட சொன்னார்ல. இப்ப வந்து ஒரு பைத்தியங்க அப்படின்றாரு. பைத்தியங்கன்னா ஆப்வியஸா அவங்க அவங்கள நினைச்சுப்பாங்கல்ல. இந்த இடத்துல வந்து எனக்கு அதை ரொம்ப நார்மலா சொன்னாரு அப்படின்லாம் பார்க்க முடியல. அவர் நார்மலா தானேங்க சொன்னாரு, அவங்களுக்கு கூட தானேங்க பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அதை பாக்குறாங்க. எனக்கு அப்படி பார்க்க முடியல. காரணம் என்னன்னா, இவர் ஏற்கனவே நிறைய இடத்துல அப்படிதான் அவங்க உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, இப்படி நடந்து போவாரு, நடந்து போகும்போது வார்த்தையை சொல்லிட்டு போவாரு. அதே போலதான் தெரிஞ்சுதான் ட்ரிகர் பண்றாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா நிறைய இடங்கள்ல வேலிடா யோசிக்காத பாயிண்ட்லாம் கூட, பார்வதி யோசிக்காத பாயிண்ட்லாம் கூட எடுத்து பார்வதிக்கு அங்க சொல்லி புரிய வைப்பார்ல. அந்த அளவுக்கு அறிவு இருக்கிறவருக்கு இது தெரியும்ல. சில பைத்தியங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அங்க சொல்ல வேண்டியிருக்கு? வியன்னா கிட்ட தான் நீங்க பேசுறீங்க அப்படின்னா வியன்னா கிட்ட சொல்லிட்டு போலாமே, இது மாதிரி பாராட்டினாங்க, இது உண்மைங்க, இது காமெடி கிடையாதுங்க அப்படின்னு சொன்னா அங்கேயே முடிஞ்சு போச்சு. ஆனா அதை விட்டு சில பைத்தியங்க இதை கூட வந்து காமெடியா சொன்னதை போய் சீரியஸா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க யார் இருக்கிறாங்க எதிரில்? அவர் தான் வந்து கூட்டிகிட்டு இருக்காரு குனிஞ்சி. அப்ப அது அவரை ட்ரிகர் பண்ணும்ல. இல்லை அப்படி வரும்போது இல்லைங்க இது தற்செயலா வந்துங்க, நான் இன்னார தாங்க சொன்னேன், இன்னாரும் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க வெளியிலங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரையாவது பர்டிகுலரா சொல்லியிருந்தா அது வேற. அப்படின்லாம் சொல்லாம நான் பொதுவா சொன்னேன், வீம்புக்காக வராங்க, நான் பொதுவா சொன்னேன் அப்படின்லாம் அப்பாவி முகத்தை வச்சு பண்றதெல்லாம் அது ஃபேக்காக தான் தெரியுது. ஸோ மறுபடியும் ஒரு கேஸை வாங்கியிருக்கிறார். ஏற்கனவே பேட் கேரக்டர் அப்படின்னு சொன்னது அதை இன்னும் வந்து இந்த உருட்டுக்கு உருட்டுறவங்களா உருட்டிருக்கிறானுங்க. அது மாதிரி வரவே இல்லை, சேம் கேரக்டர் தான் சொன்னாரு அப்படின்னு. சேம் கேரக்டர் இல்லடா, லைவ்ல வந்தாச்சு, பேட் கேரக்டர் தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது ஒரு கேஸு. ப்ளஸ் இப்போ இங்கே இந்த மாதிரி சீன்னது. பட் இந்த இடத்துல என்ன ஆயிடுதுன்னா, திவாகர் தானே அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட போறவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா வார்த்தையை விட்டுறாங்க. திவாகரை மெதுவா ஹேண்டில் பண்ணா, ரொம்ப அக்ரெசிவா போகாம மெதுவா ஹேண்டில் பண்ணா ஈஸியா அவர் எக்ஸ்போஸ் பண்ணிடலாம். ஆனா வந்து அதை பண்ண மாட்டாங்க. அதுதான் இங்க பிரச்சனையா இருக்கு. இதுல ஆம்பளையான்ட்டாரா? ஃபர்ஸ்ட் நம்ம எஃப்ஜே பத்தி பேசணும்ல. எஃப்ஜேவும் இதே இன்னொரு இடத்துல வந்து உட்காந்துட்டு இதே திவாகர் கூட தான் பிரச்சனை நினைக்கிறேன். எப்ப பார்த்தாலும் 4 பேரோட தான் பேசுறான் அப்படின்னு சொல்றாரு. 4 பேர் இல்ல, நான் தனியா இப்ப சொல்றேன், ஆம்பளையா நான் ஆம்பளை எஃப்ஜே பேசுவேன் அப்படின்லாம் சொல்லும் போது கனி அங்க சொல்லிட்டு இருந்தாங்க, எஃப்ஜே ஆம்பளை பேசுவேன் அப்படின்லாம் சொல்லாத, இப்போ பேசுறதுக்கு பொம்பளையும் பேசலாம் ஆம்பளையும் பேசலாம், எஃப்ஜேவா பேசுறேன்னு சொல்லு அப்படின்னு இருந்தாங்க. பரவாயில்லையே, கனி அக்காக்கு இவ்வளோ அறிவு இருக்கு. விஜேஎஸ் இந்த அடி அடிச்சதுக்கு அப்புறமா தான் கனி அக்காக்கு இதை கேட்கணும்னு தோணுது, பக்கத்துல என்ன தப்பு நடக்குதுன்னே பார்க்கவே தோணி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அட்லீஸ்ட் இதையாவது கேட்டாங்களே. அந்த இடத்துல அவரும் இருக்கிறாரு பக்கத்துல, பிரஜனும். அது எஃப்ஜே கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. என்னது இது ஆம்பளை, ஆம்பளைகளுக்கு உண்டான மரியாதை போச்சாடா உங்களால அப்படிங்கிற மாதிரி தான் விஜேஎஸ் வந்து விளக்க போறாரு. என்ன சார் அது ஆம்பளை ஆம்பளை ஆம்பளைன்னு பேசுறதுல என்ன சார் ஆம்பளை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து கேட்டாரு, என்ன சார் தகுதி தகுதி தகுதி, நீங்க யார் சார் முடிவு பண்றதுக்கு அப்படின்னார்ல. ஸோ அந்த மாதிரி இந்த பக்கம் கேட்க வேண்டியிருக்கு. இங்க மாமா மச்சான், ஆனா ஒண்ணு கவனிச்சா மாமா மச்சான் பேசிக்கிட்டு உள்ள வந்தாலும் விஜேஎஸோட அந்த பேசுற அளவுக்கு பழக்கம் இருந்தாலும் சேது சார்கிட்ட சொல்றேன், சேது சார்கிட்ட சொல்றேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு.
பார்க்கலாம். இப்போதைக்கு கொஞ்சம் கான்சியஸ் இருக்கு போல இருக்கு பிரஜனுக்கு இன்னும். அதனால இப்படி மெயின்டைன் பண்றாரா இல்ல உண்மையாவே அவர் சேது சார் அப்படின்னு தான் கண்டினியூ பண்றாரா பார்ப்போம். இந்த வீக் போட்டு அடிக்கணும் அந்த பிராங்க் கேஸு, அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு. பிளஸ் இந்த மாதிரி வார்த்தையை விட்டது பிராங்க் கேஸை கூட வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக கூட போயிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு, கண்டுக்காம விட்டு போகலாம். பட் இந்த மாதிரி சொல்றதை வந்து அப்படியே தாண்டிலாம் போக முடியாது. ஆம்பளையா நீ அப்படின்னு கேட்கறது, ஆம்பளையா இருந்தா மூஞ்சிக்கு நேராக பேசுன்னு சொல்றது, இதெல்லாம் அந்த ஆக்ஷனு, இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு பிரஜன் கிட்ட. பார்ப்போம் பிரஜன் மாட்டுறாரா, என்ன கேஸ்ல மாட்டுறாரு, இல்ல திவாகர் பண்ற இந்த பிளேவை எடுத்து எல்லாருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டுறாரா விஜய் சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.